சிம்சன் இன்கேட், அதன் வாசலில்தான் நான் நிற்கிறேன். மூலக்கடை வரை சென்று திரும்பி வருகிறேன். இது மாதவரம் ஹைரோடு. இந்த மூலக்கடையை பார்த்தால் ஒரே தூசு. எப்பொழுதாவது தான் இந்த மூலக்கடைக்கு வருவதுண்டு. அதுவும் வரும் வழியில் ஒரு பிணத்தை மயானத்திற்கு கொண்டு சென்றார்கள். அது திரும்புவதற்கு நேரமாகும் என்பதற்காக மூலக்கடைக்கு வந்துவிட்டேன். ஒரே தூசு, மக்கள் நெருக்கம் மிக மிக ஜாஸ்தி. ஏனென்றால் இது புறநகர் பகுதிதான். இந்த மணலி வழியாகத்தான் மலரும் நினைவுகள் தான். மூலக்கடை வழியாகத்தான் மணலியில் 22 வருடங்கள் வேலை பார்த்தேன். பல வருடங்கள், 10 வருடங்களுக்கு மேலாக சைக்கிளில்தான் 10 கிலோமீட்டர் பல கிராமங்கள் வழியாக அங்கே சென்றடைவது. அதுவும் ஒரு கிராமம்தான். அருகாமையிலே அந்த பெட்ரோல் சுத்திகரிப்பு நிலையம் இருந்தது, யூரியா கம்பெனி இருந்தது. மேலும் சில நிறுவனங்கள் படிப்படியாக வந்தது. கோத்தாரி கெமிக்கல்ஸ் அங்கே இருந்தது, படிப்படியாகத்தான் வந்தது. பொன்னேரி செல்லக்கூடிய பாதை மணலியிலிருந்து போக முடியும், மீஞ்சூர் போகலாம். அப்படி அந்த இடம் தற்பொழுது நன்றாக வளர்ந்து விட்டது. வட சென்னையாக இருந்தாலும் அது எல்லாமே ஒரு நெருக்கமான இடம்தான். ஆனால் தென் சென்னை எடுத்துக்கொண்டால் அமைதியாக இருக்கும். அந்த கூட்டமெல்லாம் நல்ல நல்ல விதமாக இருக்கும். அதிகமான கோயில்கள் இருக்கிறது. இந்த பெரம்பூரில் எப்படி நான் பெரம்பூரிலிருந்து கென்னடி சதுக்கத்திற்கு வந்தேன் என்றால் காரணம் எனது தமையனார்தான். அவர்தான் சிம்சன் கம்பெனியில் வேலை பார்த்தார். அதற்காக நான் சென்னைக்கு வந்தேன். கென்னடி ஸ்கொயர், அங்கே ஒரு இடத்தை வாங்கி வீடும் கட்டிவிட்டேன். இப்பொழுது அங்கே ஒரு 45 வருடம் கடந்து ஒரே இடத்தில்தான் இருக்கிறேன். எக்மோர் அருகாமையில் தான் இருக்கிறது, சென்ட்ரல் ஸ்டேஷன் அருகாமையில் தான் இருக்கிறது. விமான நிலையம் என்ன ஒரு 20 கிலோமீட்டர் தான். அது எல்லாத்திற்கும் எனக்கு சௌரியமாக இருக்கிறது. மின்சார ரயில் இருக்கிறது, விரைவு ரயில் பல மாநிலத்திற்கு போகக்கூடிய சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு தான் செல்ல வேண்டும். சில ரயில் பெரம்பூரிலே நிற்கும். திருவள்ளூர் வரைக்கும் இந்த குறைந்த கட்டணத்தில் செல்லலாம். அந்த பெரம்பூரிலிருந்து தான் முதன்முறையாக நான் சென்னைக்கு வந்தேன். அது இன்றளவுக்கும் இருக்கிறேன். காரணம், நான் வேலை பார்த்த இடம். பிறகு அங்கிருந்து பல இடங்களுக்கு வேலை பார்த்து கடைசியாக உம்மிடி பங்கார் ஜுவல்லர்ஸ், அதில் ஒரு 10 வருடம் வேலை பார்த்து பிறகு அதிலிருந்து விடுபட்டு விட்டேன். அதனால்தான் எனக்கு இந்த மூலக்கடை என் எப்பொழுதுமே நினைவில் இருக்கும். ஏனென்றால் மலரும் நினைவுகள் தான். இன்றளவும் பலர் என்னுடன் வேலை பார்த்தவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள். 70 வயதை கடந்தவர்கள் இருக்கிறார்கள், இன்னும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அடிக்கடி நான் சந்திப்பதுண்டு, பேசுவதுண்டு. எங்கெங்கெல்லாம் பார்க்கிறோமோ அவர்கள் என்னை அடையாளம் கண்டு கொள்வார்கள். அவர்களையும் நான் கண்டு கொண்டு பேசுவேன். சிலருடைய எண்ணெயெல்லாம் எடுத்து வைத்துள்ளேன், பேசுவதுண்டு. எனவே இந்த மணலி, மூலக்கடை, பெரம்பூர், திருவிக்கா நகர் இதையெல்லாம் என் வாழ்க்கையோடு இணைந்து விட்டது. ஒரு வித்தியாசத்தை பார்க்கிறேன். எங்கே என்றால் இந்த ஜவஹர் நகர், பெரியார் நகர் மிக அருமையான இடம். அங்கே எந்த தூசும் இருக்காது. எல்லா விதமான பொருள்களும் அங்கே கிடைக்கும். இந்த மூலக்கடையை ஒப்பிடும் பொழுது அவ்வளவு பிடித்தமாக இல்லை. மக்கள் தொகை அதிகம், எல்லாம் இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான். ஆனால் பெரம்பூரில் இருக்கக்கூடிய ஜவஹர் நகர், பெரவள்ளூர், அகரம், அதுக்கு அப்பால் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் மிக நன்றாக இருக்கும். சாலைகள் எல்லாம் சுத்தமாக இருக்கும். கடற்கரைகள், கடைகள் மிக அதிகமாக இருக்கும். பெரியார் நகர் ரொம்ப நன்றாக இருக்கும். நடைப்பயிற்சி அதிகமாக சென்று வரக்கூடிய இடம் அதுதான். சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் சென்று திரும்பி வருவேன். வேண்டியதை வரும் வழியில் வாங்கி வருவேன். இன்று ஒரு வித்தியாசமாக இங்கே வந்து இப்படி திரும்பி சென்று கொண்டிருக்கிறேன். எனவே இதெல்லாம் மலரும் நினைவுகள் தான். வரும் வழியில் எவரெஸ்ட் பேக்கரி, அங்கிருந்து பன்னு ஒரு பிரெட்டு வாங்கிட்டு வந்தேன். எப்பொழுதாவது சாப்பிடுவோம் என்பதற்காக. வரும் வழியில் வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்டு வருவேன். இன்று சாப்பிடவில்லை. அதுதான் வித்தியாசம்.